கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் தான் பாலா. இவர் பார்ப்பதற்கு அப்பாவை போல இருந்தாலும் டைமிங்கில் இவர் கொடுக்கும் கவுண்டர்களுக்கு அளவே இருக்காது. அதுவும் குறிப்பாக வெட்டிக்கிளி என்று சொல்லும்போது சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. ஆரம்பத்தில் சின்ன காமெடியில் வந்து கலக்கிய பாலாவிற்கு குக்கு வித் கோமாளி திருப்பு முனையாக இருந்துச்சு. கோமாளி நிகழ்ச்சி சமையலை மையப்படுத்தியிருப்பதாக இருந்தாலும் அதிலும் செய்யும் காமெடிகள் தான் பிரதானமாக இருக்கும். K P Bala cook with கோமாளிக்கு பிறகு விஜய் சேதுபதியின் புலிக்குட்டி, யோகி பாபு நடித்த ஷூ, பாண்டி, விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனின் ஆன்டி இண்டியன், நாய்சேகர், புலிக்குட்டி போன்ற பல படங்களை நடிச்சிருக்காரு. இவர் நடித்த திரைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் ஓரளவு இவரை பிரகாசிக்க வச்சிருந்தாலும் பாலா நடிகர் மட்டும் இல்லாமல் சமூக அக்கறை கொண்டவராக இருக்காரு. இவர் தான் சம்பாதித்த பணத்தின் மூலம் தன்னால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு வராரு. ஆம்புலன்ஸ் இல்லாத பல கிராமத்திற்கு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அதே போல் ஆதரவற்ற சிறியவர்களையும் படிக்க வச்சுட்டு மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற பெரியோர்களின் மருத்துவ செலவிற்கும் தன்னால் ஆன உதவிகளை செஞ்சுட்டு வராரு. தற்போது இவர் பதினஞ்சு லட்சம் செலவில் கழிப்பறை இன்றி தவித்த மாணவர்களுக்கு நடிகர் ராகவா லாரன்ஸுடன் இணைந்து கழிப்பறையை கட்டி கொடுத்திருக்காரு. இதன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட K P Y Bala வந்தவாசியில் உள்ள அரசு பள்ளிக்கு கழிப்பறை வசதி இல்லை என்று கட்டி கொடுக்க வேண்டும் என்றும் எனக்கு கடிதம் வந்தது. இதற்கு பதினஞ்சு லட்சமாவது தேவைப்படும், ஆனால் என்னால் ரூ அஞ்சு லட்சம் தான் கொடுக்க முடியும் என்பதால் லாரன்ஸ் அண்ணா கிட்ட கேட்டேன். அவர் உடனே ஓகே சொல்லிட்டார் என்று லாரன்ஸின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இதை எடுத்து பேசிய லாரன்ஸ், இந்த வயசுல இது போன்ற உதவி செய்யும் மனம் கொண்ட பாலாவை பாராட்ட வேண்டியது நம்ம கடமை. பாலா செஞ்ச பல உதவிகளை நம்ம கண்ணால் கூட பார்க்க முடியாது. இவர் செஞ்ச உதவி எல்லாமே அவர் உழைத்த சொந்த பணத்திலிருந்து தான் செஞ்சிருக்காரு. இனிமேல் அவர் எந்த உதவி செஞ்சாலும் அதில் ராகவா லாரன்ஸின் பங்கு நிச்சயம் இருக்கும் என்றும் அந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்காரு. இது போல நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வர கலைஞர்களை நம்ம ஊக்குவிப்போம். பாலாவுக்கு நம்ம சேனல் சார்பாக நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். Thank you so much.